இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இப்போ பனி சீசன் ஸ்டார்ட் ஆனாவே மார்க்கெட்டில் கேரட் வந்து ரொம்ப நல்லா கிடைக்கும். இந்த கேரட் வந்து இன்னைக்கு நான் கேரட் அல்வா தான் என்னோட ஸ்டைலில் பண்ண போகிறேன். சிம்பிளாக தான். ଆଜି ମୁଁ Gajar ka Halwa କରିବା ପାଇଁ ଯାଉଛି ମୋର ଷ୍ଟାଇଲରେ। ଆମ ଗାଁ ଯାଇକି ଆସିବା ଟାଇମ୍ ଓଡ଼ିଶାରେ ତାଙ୍କ ଏ ଗାଜର ସବୁ ଓଡ଼ିଶାରେ ନେଇକି ଆସୁଛନ୍ତି। ଏଇଟା ଟିକେ ମିଠା ଲାଗିବ, ହାଲୱା କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ମୋର ଷ୍ଟାଇଲରେ ମୁଁ କରୁଛି, ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରନ୍ତୁ। இது ஊர்ல ஒரிசாலேருந்து இவர் வரும்போது, ஊருக்கு போயிட்டு வரும்போது இந்த கேரட் வந்து இப்போ ஒரிசால கிடைக்குது. அங்கே ரொம்ப சில்லுன்னு பனி டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பனிக்காலம். அதனால இந்த கேரட் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கும். நம்ம சாலட் பண்ணி சாப்பிட்றதுக்கு, நார்மலா அப்படியே சாப்பிட்றதுக்குன்னா நல்லா இருக்கும். இது வெஜிடபிள் எல்லாம் குழம்பெல்லாம் போட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கும். அதனால சரி அல்வா பண்ணலாம், அல்வா பண்ணாலும் சரி பசங்களாவது கொஞ்சம் சாப்பிடுவாங்க, எப்படி இருக்கும் அப்படின்ட்டு தான் என்னோட ஸ்டைலில் நான் அல்வா பண்றேன். ஃபுல்லா இந்த மாதிரி ஃபுல்லா மேலே மண்ணெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு, நிறைய கோடு கோடா இருந்தது. எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு இந்த தேங்காய் துருவுறது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக வரும். இதில் வந்து துருவுனா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுலயே இது மிக்சியில் போட்டு அடிச்சோம்னா வந்துட்டு அது கேரட் அல்வா மாதிரி இருக்காது, கேரட்டோட ஜாம் மாதிரி ஆயிடும். அதனால கேரட் அல்வாக்கு கொஞ்சம் இந்த மாதிரி துருவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேரட் அல்வா துருவி பண்றேன். ଆଉ କୁକରରେ ପକେଇକି ଭଲ ସିଝିକି ତାପରେ ମିକ୍ସିରେ ପେଷ୍ଟ କରିକି କରିବା ପାଇଁ ମତେ ଭଲ ନାହିଁ। କ୍ୟାରେଟ ନା ଜାମ୍ ଟାଇପର ହେଇଯିବ। ଏମିତି ଛୋଟ ଛୋଟ ଆମ କରେକ୍ଟରେ ନଡ଼ିଆ ଟାଇପର ଛୋଟ ଛୋଟ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି କରିବା ଟାଇମରେ ବଢିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଫୁଲ କ୍ୟାରେଟ ନା ଏମିତି କରୁଛି ମୁଁ। ସେ କ୍ୟାରେଟ ଭିତରେ ହ୍ୱାଇଟ୍ କଲର ଅଛି ନା, ସେ ଷ୍ଟ୍ରେଟ୍ ସେଇଟା ଟିକେ ଷ୍ଟ୍ରଙ୍ଗ ବି ରହିବ, ଭଲ ରହିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ସେ ସବୁ କାଢିକି ମୁଁ ଫୋପାଡ଼ି ଦେଲି। கேரட் இந்த மாதிரி சின்ன சின்னதா துருவி வர்றது பண்ணோம்னா அது உள்ள இருக்கிறது வந்து நடுப்புற அந்த ஒயிட்டா இருந்தது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டை மாதிரி இருக்கும். அதை நம்ம என்னதான் அடிச்சு போட்டாலும் மிக்சியில இது பண்ணாலும் நல்லா இருக்காது, அது டேஸ்டாகவும் இருக்காது. அதனால அதெல்லாம் நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒரு எல்லா கேரட்டும் வந்து துருவியாச்சு. இது ஒரு ஹாஃப் கேஜி இருக்கும். நம்ம எடுத்தது வந்து மேக்சிமம் ஒரு 10 கிராம்ஸ் அந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு அடி கனமா இருக்கிற ஃப்ரைங் பேன் வச்சிருக்கேன். அதுல ஒரு 4 ஸ்பூன் நெய் போட்டுட்டு ଭଲ ତଳକୁ ବେଶୀ ମୋଟା ରହିବ ନା, ସେମିତି ଜାଗାରେ କରିବ ତ ଭଲ ରହିବ। ସେ ଭିତରେ ଟିକେ 4 ସ୍ପୁନ ଘିଅ ଲଗେଇକି ତାପରେ ଆମ ଗରମ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେ କ୍ଷୀର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ନର୍ମାଲ କ୍ୟାରେଟ ନା ଘିଅରେ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ କ୍ଷୀର ପକେଇବା ଟାଇମରେ କ୍ଷୀର ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇମରେ ଫାଟିଯିବ। ସେଇଟା ପାଇଁ ନା ଘିଅ ପକେଇକି ତାପରେ କ୍ଷୀର ଭଲ ବଏଲ ହେଇଗଲା ଟାଇମରେ ଆମେ କ୍ୟାରେଟ ପକେଇବା ଟାଇମରେ ଖରାପ ହବ ନାହିଁ କ୍ଷୀର, ନାଇଁ ତ ଛେନା ଟାଇପର ହେଇଯିବ। நல்லா நெய் போட்டுட்டு நெய் காஞ்ச உடனேவே வந்துட்டு எல்லாரும் கேரட் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றுவாங்க. அப்படி ஊற்றும் போது ஒரு ஒரு வாட்டி பால் வந்து திரிஞ்சு போன மாதிரி ஆயிடும். காய்ச்சின பால் வந்துட்டு நெய் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதில் கேரட் பால் ஊற்றிட்டு பால் நல்லா சூடான உடனே கேரட் போட்டால் நல்லாயிருக்கும்.
முந்திரி திராட்சை வந்து அந்த நெய்யிலே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் லாஸ்ட்டாக போடுறதுக்கு. மறுபடியும் இன்னொரு பாத்திரம் வச்சு அதை ஃப்ரை பண்ணி லாஸ்ட்டாக போடுறத விட இதுலேயே ஃப்ரை பண்ணிட்டோம்னா கீ வந்து அதுலேயே இருக்கும். கேரட் அல்வா பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரே சாமானே ஃப்ரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண மாதிரி ஆகிடும். சேମ୍ ஃப்ரைங் பேன்ரியே କାଜୁ ପକେଇକି, କାଜୁ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏ କ୍ୟାରେଟ୍ ହଲୱାର ଭଲ ରହିବ ନାହିଁ ମୋତେ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ବଡ଼ ବଡ଼ ପକେଇ ଦେଉଛି। କ୍ୟାରେଟ୍ କାଜୁ ପକେଇକି ତାପରେ ଟିକେ ଟାଇମ୍ରେ କିସମିସ୍ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நெய்யிலே வந்து நம்ம முந்திரியை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் கோல்டன் கலராக. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோம்னா வந்து கேரட் கூட அது ஆல்ரெடி கேரட்டே சின்ன சின்னதாக இருக்கு, இதுவும் அதில் மிக்ஸ் ஆன மாதிரி ஆகிடும். அதனால கேரட் வந்து நம்ம சின்ன சின்னதாக துருவி போட்டிருக்கோம்னா முந்திரி திராட்சை வந்து அப்படியே பெருசாக போடும்போது அது காம்பினேஷன் பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடும் போதும் வந்து பெருசாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா கோல்டன் கலராக லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு காஜு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிஸ்மிஸ் போட்டுட்டு ஃப்ரை பண்ணிட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். କାଜୁ ଭଲ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ ଫ୍ରାଏ ହେବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଘିଅ ଗରମ ରହିବା ଟାଇମ୍ରେ ଆମେ କିସମିସ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କିସମିସ୍ ବି ଫ୍ରାଏ ହେଇଯିବ। ଗ୍ରୀନ୍ କଲର୍ ପିସ୍ତା ନା ଲାଷ୍ଟ ପକେଇବା ପାଇଁ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେ କାଜୁ ହଲୱାରେ ସବୁବେଳେ ଗ୍ରୀନ୍ କଲର୍ ପିସ୍ତା ଆମେ କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଦେଖିବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ସୁନ୍ଦର ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। இது ரொம்ப நேரம் ஆகவே ஆகாது இந்த கேரட் அல்வா பண்ணுறதுக்கு. நம்ம நார்மலாக இந்த ஊட்டி கேரட் அல்வா கேரட்னு சொல்லுவாங்கள்ல, அதை யூஸ் பண்ணி அல்வா பண்ணாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வந்துட்டு பால் ஊற்றி ரொம்ப தண்ணியாக பண்ணுற மாதிரி பண்ணோம்னா அது வந்து வேற பஞ்சாப்ல எல்லாம் பண்ணுற ஹல்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கேரட் அல்வா வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப திக்காகவும் இருக்காது, கரெக்டாக மீடியமாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன ஸ்மால் ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் தான். அதை ஃபாலோ பண்ண பண்ணவே நம்ம ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட்ற கேரட் அல்வா மாதிரி டேஸ்டியாக இருக்கும். நான் அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க இதே மாதிரி. ଛୋଟ ଛୋଟ ଟ୍ରିକ୍ସ ଆଣ୍ଡ ଟିପ୍ସ ନା ଆମ ହୋଟେଲର ସବୁ ବାହାର ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଗାଜର ହାଲୱା ବଢ଼ିଆ ରହିବ, ଘରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ନାହିଁ କହିକି ଭାବିବ। ଛୋଟ ଛୋଟ ଫଲୋ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଘିଅ ଭଲ ଗରମ ହୋଇଗଲା, ସେ ଟାଇମ୍ରେ ମୁଁ ହାଫ୍ କେଜି କ୍ୟାରେଟ୍ ପାଇଁ 200 ଗ୍ରାମ୍ସ କ୍ଷୀର ପକେଇ ଦଉଛି। ସେ କ୍ଷୀର ଅଲରେଡ଼ି ବଏଲ୍ କରିକି ରଖିବ କ୍ଷୀର। ଏବେ କ୍ଷୀର ଫୁଲ୍ ଘିଅର ବଏଲ୍ ହେବା ଟାଇମ୍ରେ ଆମେ କ୍ୟାରେଟ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ କ୍ଷୀର ଫାଟିବ ନାହିଁ। பால் வந்து முன்னாடியே நம்ம கேரட் போட்டுட்டு நெய்யில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றுனோம்னா ஒரு ஒரு வாட்டி பால் வந்து கெட்டு போன மாதிரி ஆகிடும், தயிர் மாதிரி. அதுக்கு என்ன பண்ணோம், நெய் ஊற்றிட்டு நெய் போட்டுட்டோம்னாவே அடியில் வந்து ஒட்டாத மாதிரி இருக்கும். பால் ஊற்றுனோம்னா நான் ஹாஃப் கேஜி கேரட்டுக்கு வந்து 200 கிராம்ஸ் பால் ஊற்றிருக்கேன். பால் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பால் கொதிக்கும் போது கேரட் போட்டோம்னா பால் திரிஞ்ச மாதிரி ஆகவே ஆகாது. இது ஒரு சின்ன விஷயம் தான். ஒரு ஒருத்தர் சொல்லுவோம், நம்ம அல்வா பண்ணும்போது அப்படியே பால் திரிஞ்சு திரிஞ்சு ஒயிட்டான மாதிரி இருக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு கேரட் போட்டுட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றுறதால தான் அது மாதிரி ஆகிடும். ஃபஸ்ட்டு பால் ஊற்றிட்டு பால் நல்லா கொதிக்கும் போது கேரட் போட்டோம்னா அந்த மாதிரி ஆகாது. இப்போ சிம்மில் வச்சுட்டே மூடி வச்சுட்டு கரெக்டாக நம்ம வேக வச்சோம்னாவே கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே வெந்துடும். அப்படி இன்கேஸ் வந்து நீங்கள் சீக்கிரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஹையில் வச்சு வேக வைக்கிற மாதிரி இருந்தால் பால் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ଏଇଟା ସିମ୍ରେ ରଖିକି କଭର କରିକି ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ଇନକେସ୍ ଜଲ୍ଦି କରିବା ପାଇଁ ନା ଆଉ ଟିକେ କ୍ଷୀର ଏକ୍ସଟ୍ରା ପକେଇକି ହାଇରେ ରଖିକି ବି ଆମେ କଭର କରିବ। 1 ପିଞ୍ଚ ଲୁଣ ପକେଇ ଦଉଛି ମୁଁ। ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ କ'ଣ ନା ବୋଲ ଫ୍ରାଏ ହେଇଯିବ। କ୍ଷୀର ସବ ଫୁଲ୍ ଏତିକି ସାଇଜ୍ରେ ଆସିଗଲା। பாலெல்லாம் ஃபுல்லாக சுண்டிட்டு இது மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சுகர் போடணும். ஆனால் சுகருக்கு முன்னாடியே வந்து நான் கோவா வாங்கி வச்சுருக்கேன். அதில் ஸ்வீட் இல்லாத கோவா தான். அது மேக்ஸிமம் வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ டேஸ்ட் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். କ୍ଷୀର ଫୁଲ୍ ସିଝିଗଲା ଆଉ ଡ୍ରାଇ ହେଇଗଲା। ଏ ଟାଇମ୍ରେ ନା କ୍ୟାରେଟ୍ର ବି ପାଣି ନାହିଁ। ଏ ଟାଇମ୍ରେ ଗୋଆ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ହ୍ୱାଇଟ୍ ଗୋವಾ ନା ସେଇଟା ପକେଇକି, ସେଇଟା ସ୍ୱିଟ୍ ନାହିଁ, ସେଇଟା ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମିଲ୍କ ଗୋವಾ ସେଇଟା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବି ଆଉ ବଢ଼ିଆ ଆସିବ। பால் கோவா மாதிரி தான் இது எல்லா கடையிலையும் கிடைக்குது. இப்போ கோவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா அதை போட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுட்டு அது ஸ்வீட்டெல்லாம் இருக்காது, நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சுகர் போட்டிங்களானாவே லாஸ்ட்டாக சுகர் போட்டுட்டு மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து கேரட் அல்வா வந்து ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா சுகர் போட்டிங்களான்னா சுகரோட வந்து ரொம்ப நேரம் நம்ம வேக வச்சு கிண்டிக்கினே இருந்தோம்னா அது ஜீரா டைப்பில் ஆகிட்டு லாஸ்ட்டு கொஞ்ச நேரம் விட்டோம்னா கொஞ்சம் காஞ்சிட்டோடனே ரொம்ப ட்ரை ஆகிட்ட மாதிரி ஆகிடும். ஏன்னா அது சுகர் போட்டுட்டு நம்ம ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணின்னு இருக்கிறதால. சுகர் போட்டுட்டு சுகர் கொஞ்சம் 10 மினிட்ஸ் சுகர் போட்டாவே ஃபைனல் ஸ்டேஜில் சுகர் போட்டு 10 மினிட்ஸில் ஆஃப் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும்னா எப்பவுமே கேரட் அல்வா வந்து அப்படியே கொஞ்சம் அந்த சாஃப்ட்னஸ் தள் தள்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி சுகர் போட்டுட்டு கரெக்டாக ஆஃப் பண்ணுறதால தான். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஏலக்காய் பவுட்ரு வந்து நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். ଆଉ ଏ ମିଲ୍କ ଗୋವಾ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିଲା ଟାଇମ୍ରେ ଏଲାଇଚି ପାଉଡର ନା ସେଇଟା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏଲାଇଚିର ପାଉଡର ଗୋଟେ ସ୍ପୁନ୍ର ସ୍ମେଲ୍ ବଢ଼ିଆ ଆସିବ। ଇନ୍ କେସ୍ ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକକୁ ଏଲାଇଚିର ସ୍ମେଲ୍ ଭଲ ନାହିଁ ନା ସେଇଟା ସ୍କିପ୍ କରିପାରିବ ଆମେ। ஏலக்காய் பவுடரோட ஸ்மெல் வந்து அந்த கேரட்டோட ஸ்மெல் நிறைய பேருக்கு பிடிக்கலன்னாங்கன்னா ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா அதோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். இப்படி மிக்ஸ் பண்ணினே இருக்கும்போது அப்பப்போ ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஷைனிங்கும் கேரட்டோட நல்ல டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக வரும். உப்பு போடுறது எதுக்குன்னா சுகர் வந்து கொஞ்சம் தூக்கலாக காட்டுறதுக்காக. நான் கரெக்டாக இப்போ 1 கிலோ நீங்கள் கேரட் போட்டிங்களன்னா 1 கிலோ வந்து சுகர் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் நான் இந்த கேரட்டுக்கு வந்து சொந்த ஸ்வீட்னஸ் இருக்கும், அதனால வந்துட்டு சுகர் வந்து நான் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
ହାଫ୍ କେଜି କ୍ୟାରେଟନା நான் வந்துட்டு மேக்ஸிமம் 1/4 கிலோ சுகர் போடுற மாதிரி போட்டுட்டு அது கரெக்டாக இருக்கும் இதுக்கு. ஏன்னா சுகர் ரொம்ப ஜாஸ்தியாக சாப்பிட்றவங்களுக்கு கூட இந்த கேரட்டோட சுகர் வந்து நிறைய இருக்கும். அதுக்காக சுகர் கொஞ்சம் கம்மியாக போட்டாவே நல்லாயிருக்கும். ଆଉ ସୁଗର ନା ଏ କ୍ୟାରେଟ ବେଶୀ ମିଠା ଲାଗିବ, ସେଇଟା ପାଇଁ ସୁଗର ଟିକେ କମ୍ ପକେଇବ ତ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ସୁଗର ପକେଇଲା ପରେ ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ରେ ହେଇଗଲା ନା, ଏ ଟାଇମ୍ରେ ଆଉ 5 ମିନିଟ୍ସରେ ସେଇଟା ବନ୍ଦ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆମେ ଘିଅ ବି ଟିକେ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ଟାଇମ୍ ବାଇ ଟାଇମ୍ରେ। கேரட் நல்லா வெந்துடுச்சு. வெந்துட்டு சுகரும் வந்து நம்ம போட்டது வந்து அந்த கேரட் அல்வா கரெக்டாக தள் தள்ளுன்னு இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது கரெக்டாக இருக்கும். கேரட்டோட ஸ்மெல்லும் இருக்காது, கேரட்டும் நல்லா வெந்திருக்கும், சுகர் கோட்டோடும் நல்லா அந்த கோவா எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு எதுவுமே தனியாக தெரியாமல், மில்க் போட்டதும் தனியாக தெரியாமல், கோவா போட்டதும் தனியாக தெரியாமல், வெறுமனே கேரட்டோட மிக்ஸ் ஆனது மட்டும் தான் தெரியும். சுகர் வந்து நம்ம கம்மியாக இருந்தால் அந்த ஸ்டேஜ்லேயே வந்து கொஞ்சம் மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் சுகர் போட்டுட்டு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ சுகர் போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து ஆஃப் பண்ணிட்டு ஒரு 3 ட்ராப் வந்து லெமன் ஜூஸ் போடணும். ஏன்னா இந்த அல்வா வந்து நம்ம இப்படி போட்டது வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டாலும் அந்த சுகர் வந்து கட்டி ஆகிட்டு ஒரு மாதிரி ஜீரா டைப்பில் ஆகிடும்ல, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த 3 ட்ராப் சுகர் வந்து அந்த சுகரை வந்து இப்போ மெல்ட் பண்ணதை வந்து கரெக்டாக அதே ஸ்டேஜில் இருக்கிறதுக்காக லெமன் வந்து 3 ட்ராப் போடணும். அப்பப்போ நெய் போட்டுக்கினே இருக்கலாம். ଟିକେ ଟିକେ ଘିଅ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ କ୍ୟାରେଟ ହାଲୱା ରେଡି ହେଇଗଲା। ପାଣିଆ ଟାଇପ୍ରେ ଏମିତି ରହିବ ତ ଠିକ୍ ରହିବ। ଆମେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବନ୍ଦ କରିକି ତାପରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ଫାଷ୍ଟ ଆମ ଗରମରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ପାଣିଆ ଟାଇପ୍ରେ ରହିବ, ତାପରେ ଟିକେ ଟାଇଟ୍ ହେଇକି ଖାଇବା ପାଇଁ ବି ଟିକେ ହାର୍ଡ ହେଇଯିବ ନା, ସେଇଟା ଆଭଏଡ୍ କରିବା ପାଇଁ ଆମ ଗ୍ୟାସ୍ ବନ୍ଦ କରିବା ଟାଇମ୍ରେ ଖାଲି 3ଟା ଡ୍ରପ୍ ଲେମନ୍ ଜୁସ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କାଟା ରହିବ ନାହିଁ। ଇନକେସ୍ ଲେମନ୍ ଜୁସ୍ ପକେଇକି ଆପଣ ଫୁଲ୍ ମିକ୍ସ କରିବେ ନା, ଲେମନ୍ ଜୁସ୍ରେ ପିତା ଟେଷ୍ଟ ଆସିଯିବ। ସେଇଟା ପାଇଁ କ୍ୟାରେଟ୍ ହାଲୱା ବନ୍ଦ କରିଲା ପରେ ଖାଲି 3ଟା ଡ୍ରପ୍ ଲେମନ୍ ଜୁସ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ କ୍ୟାରେଟ୍ ହାଲୱା କେମିତି କରିଥିଲା ନା ଏମିତି ପାଣିଆ ଟାଇପ୍ରେ କରେକ୍ଟ ରହିବ। ସୁଗର ଥିକନେସ୍ ହେବା ପାଇଁ ଆଭଏଡ୍ କରିବା ପାଇଁ 3ଟା ଡ୍ରପ୍ ଲେମନ୍ ଜୁସ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆମ ହୋଟେଲରେ ସବୁ ଜାଗାରେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ କେବେ ବି ତାଙ୍କ ସର୍ଭ କରିବା ଟାଇମ୍ରେ ମେଲ୍ଟ ହେଇକି କରେକ୍ଟରେ ରହିବ। ଆମ ଫ୍ରିଜରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଟିକେ ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଥିକ୍ ହେଇଯିବ। ସେଇଟା ଆଭଏଡ୍ କରିବା ପାଇଁ 3ଟା ଡ୍ରପ୍ ଲେମନ୍ ଜୁସ୍ ଲାଷ୍ଟରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଟିକେ ଘିଅ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ସାଇନିଂ ବି ବଢ଼ିଆ ଆସିବ, କ୍ୟାରେଟ୍ ହାଲୱା ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ରିଫଣ୍ଡ ଅଏଲ୍ କିଛି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଖାଲି ଘିଅ ପକେଇକି ଏମିତି ଟିକେ ଟିକେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର।
இதுக்கு வந்து ரீஃபண்ட் ஆயில் எண்ணெய் எதுவும் யூஸ் பண்ணாம நெய் போட்டோம்னா தான் நல்லா இருக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நெய் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணினே இருந்தோம்னா தான் அதோட ஷைனிங்கும் நல்லா வரும். இப்போ வந்து கிஸ்மிஸும் நம்ம முந்திரி பருப்பும் ஃப்ரை பண்ணி வச்சது இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணிடலாம். அது கூடவே ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ண பிஸ்தாலாம் கூட இது கூட மிக்ஸ் பண்ணோம்னா அதுவும் கேரட் அல்வா கூட மிக்ஸ் ஆகி செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நெய் ஃபுல்லாக வெளியே வர்ற ஸ்டேஜில் வந்துட்டு ரொம்ப ட்ரையெல்லாம் மிக்ஸ் பண்ண வேணாம் கேரட் அல்வாவை. ଏ ଷ୍ଟେଜରେ ନା ଟିକେ ଟିକେ ଘିଅ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କାଜୁ କିସମିସ ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଲାଷ୍ଟରେ ନା ଟିକେ ଟିକେ ଘିଅ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ gajar ka halwa ନା ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ଆଉ କିସମିସ ବଡ଼ ବଡ଼ ଅଛି ନା, ସେମିତି ରହିବ ତ ଭଲ ରହିବ। କାଜୁ, ପିସ୍ତା ଆଉ ଆଲମଣ୍ଡ ନା ଟିକେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଲାଷ୍ଟରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ gajar ka halwa ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଡ୍ରାଇ ଫ୍ରୁଟ୍ସ ଟିକେ ବେଶୀ ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଘିଅ ସବୁ ବାହାରୁଛି। ସେମ୍ ଷ୍ଟେଜରେ ଆଉ ଟିକେ ଘିଅ ପକେଇକି ଆମେ ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। நல்லா நெய்யெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. மறுபடியும் கொஞ்சம் நெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு எவ்வளோ நெய் போடுறோமோ அவ்வளவும் வந்து கேரட் அல்வா ரொம்ப நல்லா இருக்கும். நான் ரொம்ப திக்காக பண்ணாமல் மீடியமாக கரெக்டாக தள் தள்னு இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு இருந்தால் தான் கேரட் அல்வா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம போட்ட கோவா வந்து தனியாகவே தெரியல, அதுலேயே மிக்ஸ் ஆகிட்டு செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருந்தது. கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொடுத்தாவே பசங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கேரட் வந்து ரொம்ப நல்லா, எப்பாவது ஒரு வாட்டி ஒரு ஸ்வீட் பண்ணுறோன்னா அந்த ஸ்வீட் ஹெல்த்தியான ஸ்வீட் பண்ணாவே நல்லது பசங்களுக்கு. இப்போ சீசனில் எந்த வெஜிடபிள் கிடைக்குதோ அதை வச்சு ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணலான்னா கேரட் வந்து இப்போ ரொம்ப நல்லாவே கிடைக்குது. கொஞ்சம் சீப்பாகவும் இருக்கும் இந்த டைமில். இந்த மாதிரி கேரட் பெரிய பெரிய கேரட் கிடைச்சதுன்னா இன்னும் நல்லா இருக்கும் இந்த அல்வா பண்ணுறதுக்கு. இது கொஞ்சம் பால் ஜாஸ்தியாக ஊற்றி அப்படியே இன்னும் கொஞ்சம் கோவா போட்டு கொடுத்தோம்னா அது வந்து வேற ஒரு ஸ்வீட். அது பஞ்சாப்ல எல்லாம் ரொம்ப ஃபேமஸாக பண்ணுவாங்க அதை. நான் பண்ணது இன்னைக்கு வந்து கேரட் அல்வா தான். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். மறுபடியும் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சமாக மேலே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னாவே போதும், கேரட் அல்வா சூப்பராக ரெடி ஆகிடும். ଆଉ ଟିକେ ଟିକେ ଘିଅ ପକେଇକି ଡ୍ରାଇ ଫ୍ରୁଟ୍ସ ଆଉ ପକେଇବା ଟାଇମ୍ରେ କ୍ୟାରେଟ୍ ହାଲୱା ବଢ଼ିଆ ହେଇଯିବ। ଆଉ ବେଶୀ ମିଠା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ମୁଁ ଗ୍ୟାସ୍ ବନ୍ଦ କରିଥିଲି। ଏବେ 3ଟା ଡ୍ରପ୍ ଲେମନ୍ ନା, ଖାଲି 3ଟା ଡ୍ରପ୍ ଲେମନ୍ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗ୍ୟାସ୍ ଚାଲିବା ଟାଇମ୍ରେ ଲେମନ୍ ଡ୍ରପ୍ ପକେଇବା ନାହିଁ। କ'ଣ ପାଇଁ ନା କ୍ୟାରେଟ୍ ହାଲୱା ଏମିତି ରହିବ ଆଉ ବେଶୀ ଟାଇଟ୍ ହେବ ନାହିଁ।
சுகரை பானியா டைப் ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ଲେମନ୍ ଜୁସ୍ ପକେଇ ଦଉଛି। ଆଉ ଗ୍ୟାସ୍ ଚାଲିବା ଟାଇମ୍ରେ ଲେମନ୍ ଜୁସ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ପିତା ଟେଷ୍ଟ ଆସିଯିବ ହଲୱା। 3 ட்ராப் லெமன் ஜூஸ் போட்டிருக்கேன் நான், இதே அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக. இது ஒரு பெரிய டிப்ஸ் இந்த அல்வாக்கு. அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் கரெக்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு போட்டுட்டு சூடாக இந்த மாதிரி சர்வ் பண்ணாவே பசங்க வந்து செம்ம இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்ருவாங்க. கேரட்டோட கலர் வந்து எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலும் போடாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, பிடிக்கும். Thank.